இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது எலுமிச்சம்பழ சாதம் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க பார்க்கலாம்.
ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அதில் இருக்க சாறை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஆயில், அப்புறம் 2 வரமிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு கருவேப்பிலை, அப்புறம் உப்பு நமக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 பல் பூண்டு வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்னதாக பார்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகும் கடலைப்பருப்பும் தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் சூடு பண்ணி தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது நம்ம கடுகும் கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் பொரிய விடுங்க. இந்த டைமில் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க எலுமிச்சை சாறு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. எலுமிச்சை சாறு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு எலுமிச்சை பழம் சாதம் கிண்டுறதுக்கு. இப்போ வந்து நம்ம ரைஸ் கூட இதை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எலுமிச்சம்பழ சாதம் ரெடி ஆகிடும்.
எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு தேவையான ரைஸ் வந்து நான் குக்கரில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரைஸில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு அந்த எலுமிச்சம்பழம் சாறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறிட்டோம்னா எலுமிச்சம்பழம் சாதம் ரெடி ஆகிடும்.